மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, இந்த பலன்கள் வந்து பாருங்க, நாங்கள் ரெண்டு பகுதியாக சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு, நான் இன்ட்ரோலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த காலகட்டம் குரு பகவான் உங்களுக்கு கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இருக்காரு அப்படின்னும் போது இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. எப்படி அப்படின்னா, குரு வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு lord of seven and ten, அதாவது கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ நம்ம தொழிலையும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வர மாதிரி இருக்கும். என் தொழில் நல்லா போயிட்டுருக்குப்பா, இப்போ ஏதோ வந்து பாருங்க பெருசாக வந்து பிஸ்னஸ் குழம்புற மாதிரி இருக்குது, பிஸ்னஸில் பெருசாக லாபம் இல்லாத மாதிரி தெரியுது, பிஸ்னஸை வந்து எப்படி கொண்டு போகிறது, எப்படி நிலைநிறுத்துறதுன்னு எனக்கு தெரியல, இப்படிப்பட்ட குழப்பங்கள்லாம் வரும். பெருசாக யோசிக்கணுன்றதுல ஜஸ்ட் குழப்பம், அவ்வளோதான். நம்ம பாட்டு நம்மளோட சின்சியராக நம்ம ஒர்க் பண்ணுறோம், நம்ம வந்து டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் இதெல்லாம் வரும் போகும், இதை பற்றி எதுக்கு பெருசாக யோசிச்சுட்டு, இதை பற்றி எதுக்கு பெருசாக ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு மூலையில் உட்காந்து நம்ம பாட்டு ஓடிட்டே இருக்கலாம், வரது வரட்டும் அப்படின்ற மாதிரி.
ஒரு நெனப்பு.
குருனோட ஒன்பதாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா சனி மேலே இருக்குது. சனி மிதுன ராசி அன்பர்கள் கர்ம சனியாக இருக்கார். அப்போ தொழில் செய்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வந்துடும். சனி கர்ம சனியாக உட்காந்துட்டு இருக்கான், பத்தில் சனி வந்து உட்காந்துட்டு இருக்கான். நான் பெரிய முதலாளி, நான் உட்காந்துட்டே தான் தொழில் செய்வேன், மற்றவங்களை வேலை வாங்குவேன் அப்படின்னா சனி அங்கே உங்களோட தொழிலை பெரிய லெவலில் வளர விட மாட்டா. சுய ஜாதகத்தில் சனி நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம கொஞ்சம் வேலை செஞ்சால் போதும், பெரிய லாபம் அப்படின்னு பெருசாக இதை பற்றி யோசிக்காமல் குரு நல்லது தான் செய்வார் அப்படின்னு உங்கள் வேலையை பாட்டு நீங்கள் பாட்டுன்னு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கீங்க அப்படின்னா நல்லது தான் நடக்கும், கவலைப்படாதீங்க.
அப்படின்றது ஒரு
ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஏங்க இப்போ தாங்க குருவே பயிற்சியாச்சு, அதுக்குள்ளே அதிசாரம் நீங்கள், அதுக்குள்ளே வக்ரம்ன்றீங்க. அதாவது என்னன்னாங்க, பிளானட்ரி பொசிஷன்ஸை வச்சு நம்மளோட வாழ்வியலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம நடக்கக்கூடிய சில விஷயங்களில் மாற்றங்கள் அப்படின்றது இருக்கும். அதனால் சின்ன சின்ன மாற்றங்களை கூட நாங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம் உங்கள் நல்லதுக்காக, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி பெருசாக கமெண்ட் அப்படின்றது தேவையில்லை. பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி வந்து பாருங்கள், அதிசாரத்திலே குரு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் அவரோட இயல்பு நிலை, அவரோட ஸ்தானபலம், அதாவது மிதுனத்துக்கு போயிட்டு திருப்பி வந்து அவர் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பலன்கள் வந்து ரெண்டு விதமாக இருக்கும். தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து பாருங்கள், நவம்பர் பதினொன்று, அக்டோபர் பதினெட்டு டு டிசம்பர் மூணு, சில பஞ்சாங்கத்தில் டிசம்பர் அஞ்சு, இது வந்து பார்த்திங்கன்னா குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டத்திலையும் நவம்பர் பதினொன்று வரைக்கும் கடகத்தில் அவர் உச்சமாக இருக்கார். அதுக்கப்புறமும் கடகத்தில் தான் இருக்காரு, ஆனால் வக்ரகதி அடைகிறார். அப்போ அது ஒரு பலன். அதுக்கப்புறம் திருப்பி மிதுனத்துக்கு போய் அது ஒரு பலன். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு கடகத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு.
அந்த காலகட்டத்தில் பலன்கள் ஒரு விதமாக இருக்கும். அவரோட பார்வை சனி மேலே இருக்குது, ஒன்பதாம் பார்வை. அப்போ ஆல்மோஸ்ட் சனி வந்து பாருங்க ரொம்ப கெடு பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராசிகளுக்கு சனி நல்லிஃபை ஆயிடுவார். சனி நற்பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு இருக்க ராசிகளுக்கு சனி இன்னும் கொஞ்சம் நற்பலன்களை சேர்ந்து கொடுப்பார். அது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துலேருந்து ஒரு மிதுனத்துக்கே போகிறார். மிதுனத்துக்கு போயிட்டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். ஆக பலன்கள் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, இந்த பலன்கள் வந்து பாருங்க நாங்கள் ரெண்டு பகுதியாக சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு, நான் இன்ட்ரோலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த காலகட்டம் குரு பகவான் உங்களுக்கு கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இருக்காரு அப்படின்னும் போது இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. எப்படி அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் பாவம், ஆல்ரெடி குருவனோட அதிசார பயிற்சி பலன்கள்லேயே சொல்லியிருப்போம். ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. ஆனால் இப்போ அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காருங்க. ஒன்றும் இல்லைங்க, நல்லதுதான், பெருசாக நம்ம கவலை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. குடும்பத்தில் இது என்ன மாதிரி எஃபெக்ட் கொடுக்கும்? குடும்பத்தில் சில பல குழப்பங்கள் அப்படின்றது வரும். குடும்பம்னாலே குழப்பம் தானேங்க இல்லைங்களா? குடும்பத்தில் சில பல குழப்பங்கள் அப்படின்றது வரும். இப்போ வந்து பாருங்க, பத்து பேர் பதினஞ்சு பேர் இருக்க ஃபேமிலிலாம் இல்லை நம்ம. ஆனால் பத்து பேர் பதினஞ்சு பேர் இருக்க ஃபேமிலியில் வந்து இவ்வளோ பெரிய குழப்பமும் இவ்வளோண்டா தெரியும். நாலே பேர் இருக்க ஃபேமிலியில் வந்து பாருங்க இவ்வளோண்டு குழப்பமும் இவ்வளோ பெருசாக தெரியும். ஏன்னா நாலு பேரே மண்டே போட்டு போட்டு உடச்சிப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம். குடும்பத்தில் வந்து பாருங்க காசு, பணம், வசதி, அந்தஸ்து, மரியாதை இதெல்லாமே இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இது எல்லாமே இருக்கும். பட் பியாண்ட் that ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸ் வரும் பார்த்தீங்களா? இந்த இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை. உதாரணத்துக்கு நம்ம திருமணம்லாம் பண்ணுறோம் அப்படின்னா நகை வாங்குறது முதல் கொண்டு அந்த திருமண வீட்டில் எவ்வளோ சந்தோஷம் நடக்குதுனாலும் அதுக்கு பின்னாடி சின்ன சின்ன குறைகள் இருக்கும், சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ் இருக்கும், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். நிறைய நல்ல விஷயம் நடக்கும், சந்தோஷம் இருக்கும். இருந்தாலும் ஒரு பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிட்டு போய் நம்ம ஹாப்பியாக வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதில் பெருசாக வந்து பாருங்கள், நீங்கள் மண்டையை போட்டு குழப்பிக்கணும், ஐயோ இதாயிடுச்சு அதாயிடுச்சு அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனைகளை கூலாக டீல் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள். நம்மளுக்கு பெரிய பிரச்சனை மாதிரி தெரியும். ஒரு இல்யூஷனை வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது கொடுப்பாரு. It's just an illusion அப்படின்றது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். புரியுதுங்களா? இது பொதுவாக வந்து பாருங்க, குரு வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு lord of seven and ten, அதாவது கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ நம்ம தொழிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வர மாதிரி இருக்கும். என் தொழில் நல்லா போயிட்டு இருக்குப்பா, இப்போ ஏதோ வந்து பாருங்க பெருசாக வந்து பிஸ்னஸ் குழம்புற மாதிரி இருக்குது, பிஸ்னஸில் பெருசாக லாபம் இல்லாத மாதிரி தெரியுது, பிஸ்னஸை வந்து எப்படி கொண்டு போகிறது, எப்படி நிலைநிறுத்துறதுன்னு எனக்கு தெரியல, இப்படிப்பட்ட குழப்பங்கள்லாம் வரும். பெருசாக யோசிக்கணுன்றதுல ஜஸ்ட் குழப்பம், அவ்வளோதான். நம்ம பாட்டு நம்மளோட சின்சியராக நம்ம ஒர்க் பண்ணுறோம், நம்ம வந்து டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் இதெல்லாம் வரும் போகும், இதை பற்றி எதுக்கு பெருசாக யோசிச்சுட்டு இதை பற்றி எதுக்கு பெருசாக ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு மூளையில் உட்காந்து நம்ம பாட்டு ஓடிட்டே இருக்கலாம், வர்றது வரட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பு நம்மளுக்கு வந்துடும். அது வந்து நடக்கவும் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்க குரு பகவான் ஒரு சார்ட் ஆஃப் இல்யூஷன் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துலேயும் ஏற்படுத்துவார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மள ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் ஒரு விதமான குழப்பங்கள் அப்படின்றத ஏற்படுத்துவார். எப்படி அப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எவ்வளவோ வந்து ஃபேமிலியில் விட்டு கொடுத்து போனாலும் இந்த மனுஷனுக்கு எவ்வளோ விட்டு கொடுத்து போனாலும் அந்த திருந்துற மாதிரியே இல்லைப்பா இந்த மனுஷன், அவன் பேசுறது, அவனோட ஆக்டிவிட்டி, அவனோட பிஹேவியர் எதுலேயுமே மாற்றம் இல்லையே, இவனெல்லாம் போய் என்னத்தை நினச்சின்னு இவன் கூட இருக்கிறதோட எல்லாமே இருந்துடலாமே அப்படின்ற மாதிரியும் தோணும். பெருசாக யோசிக்க வேண்டாம். நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக நடந்துக்கணும் நம்மளோட ஹஸ்பண்ட் கூட அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு. நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியாக நடந்துக்கலாம், திருந்தா திருந்துட்டும் திருந்தாட்டி போட்டோம், நம்ம பாட்டு நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம சந்தோஷமாக வாழலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து பின்னாடி நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமாக வரும்போது அவரோட குணாதிசயங்கள்லேயே மாற்றம் இருக்கும், கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஓகேங்களா? இது வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப், அதாவது டிசம்பர் அஞ்சு வரைக்கும் வரக்கூடிய பலன்கள். இதில் இன்னொரு ப்ளஸ் இருக்குது. என்ன அப்படின்னா குருனோட ஒன்பதாம் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா சனி மேலே இருக்குது. சனி மிதுன ராசி அன்பர்கள் கர்ம சனியாக இருக்கார். அப்போ தொழில் செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வந்துடும். சனி கர்ம சனியாக உட்காந்துட்டு இருக்கான், பத்துல சனி வந்து உட்காந்துட்டு இருக்கான். நான் பெரிய முதலாளி, நான் உட்காந்துட்டே தான் தொழில் செய்வேன், மற்றவங்களை வேலை வாங்குவேன் அப்படின்னா சனி அங்கே உங்களோட தொழிலை பெரிய லெவலில் வளர விட மாட்டா. சுய ஜாதகத்தில் சனி நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம கொஞ்சம் வேலை செஞ்சால் போதும், பெரிய லாபம் அப்படின்றது வரும். சுய ஜாதகத்தில் சனி பெருசாக ஃபேவராக இல்லை அப்படின்னா நம்ம நிறைய வேலை செய்யணும், நல்ல லாபம் அப்படின்றது வந்துடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சு வரைக்கும். டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் ஆல்ரெடி குரு எங்கேருந்து வந்தார்? மிதுனத்துலேருந்து வந்தார் இல்லைங்களா? மிதுனத்துக்கே திருப்பி போயிடுவார். அப்போ குரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவாக இருப்பார். அப்போ ஜென்ம குரு அப்படின்னும் போது நம்ம ரெண்டு விஷயம் வந்து காஷியஸாக இருக்கணும். ஜென்ம குரு வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அடைஞ்சாலும் பொதுவாக வந்து பாருங்க, நம்மளுக்கு இடம் மாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது மிதுனத்துக்கு அடுத்த குரு பயிற்சி வரைக்குமே இருக்குது. அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த குரு பயிற்சி, அது வரைக்குமே இடமாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது இருக்குது. நம்ம இடம் மாறும் போதும் தொழில் மாறும் போதும் அதை ஒரு அனலைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பூர்வீகத்தை விட்டு போகக்கூடாது, வேணவே வேணாம் அப்படின்ற மைண்ட் செட் வேண்டாம். போகலாம், தாராளமாக போகலாம். போகும்போது அந்த இடம் நல்லா இருக்கா, நம்மளுக்கு அங்கே போய் சர்வை பண்ண முடியுமா, நம்மளோட வாழ்வாதாரம் அங்கே எப்படி இருக்கும், நம்ம குடும்பத்தோடு போகலாமா இல்லை நம்ம தனித்து போகலாமா, அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஒரு வேலை அப்படின்னு இந்த காலத்தில் கிடைக்காது. அப்போ வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்கா, எந்த பிரச்சனைகள் இருக்குது, எப்படி டேக்கிள் பண்ணும், இப்படி ஒரு பெரிய டீட்டெயில்டு அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போகிறது அப்படின்றது நல்லது. ஓகேங்களா? அதுக்கடுத்து இப்போ நம்ம பேசும்போது கொஞ்சம் காஷியஸாக பேசுங்க. நமக்கு ஒரு சவகாசம், ஒரு நட்பு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு நம்மளோட லைஃப்பில் ஒரு புதுசாக ஒரு பர்சன் என்ட்ரி அப்படின்றது வரும். புதுசாக பர்சன் என்ட்ரி ஆனால் தான் பிரச்சனை அப்படின்றதுல ஆல்ரெடி வந்து பாருங்கள், நமக்கு பத்து வருஷமாக பழக்கப்பட்டவங்க, பதினஞ்சு வருஷமாக பழக்கப்பட்டவங்க, நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டு, அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா எப்போ நம்மளுக்கு பகையாக மாறினாங்க, எப்போ அவங்க மனசில் நம்மளுக்கு வந்து துவேஷம் வந்துச்சு நம்மளை பற்றி அப்படின்றது கூட நம்மளுக்கு தெரியாது. பட் பியாண்ட் that என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு முக்கியமான இடத்துல நம்மளை கொஞ்சம் இவங்க தான் செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி மாட்டி விட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது பெரிய லெவலில் நம்ம யோசிக்க வேண்டாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எதிர் வீட்டுக்கார பொம்பளை, நாங்கள் வீடு கட்டும் போதே அந்த பொம்பளையும் எங்கள் கூட தான் வீடு கட்டுச்சு, நல்ல ஒரு நட்பு முறை தான் இருக்குது. அக்கா அக்கான்னு என்கிட்ட நல்லா பேசும். அதுக்கும் அவங்க வீட்டுக்காருக்கும் பஞ்சாயத்து, அதுக்கும் அவங்க வீட்டுக்காருக்கும் பிரச்சனை. அவர் யார் கூடயோ வந்து பழகுறாரு. அது என்கிட்ட வந்து ஒரு மணி நேரம் பேசுச்சு. பேசும்போது நான் சொன்னேன், ஆமாம்மா நான் கூட போன மாதம் பார்த்தோமா அந்த பொண்ணோட, அந்த பொண்ணு உங்கள் வீட்டுக்கார் வண்டியில் உட்கார வச்சுன்னு போனார் அப்படின்னு ஒத்த வார்த்தை சொல்லியிருப்பேன். அந்த அந்த லேடி என்ன பண்ணும், நேராக போயிட்டு அவங்க வீட்டுக்கார்கிட்ட அக்கா சொன்னாங்க, அக்கா உன்னை வண்டியில் பார்த்தாங்களாமே, அதாவது அதுக்கு ஒன்றுமே தெரியாது, எல்லாமே அக்கா தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணும். கிரியேட் பண்ணி உங்களுக்கு ஒரு அசிங்கம், ஒரு அவமானம், ஒரு தலைக்குனிவு, அவங்க வந்து உங்ககிட்ட சண்டை போடுறது, உங்களை பற்றின இம்ப்ரெஷன் அப்படின்றது மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ என்ன அர்த்தம்? ரொம்ப சிம்பிள். பெருசாக யாரை பற்றியும் யோசிக்கிறது இல்லை, யாரோட விஷயத்தையும் தலையிடுறதில்ல, யாரை பற்றியும் பேசுறதில்ல. எது சொன்னாலும் எனக்கு நேரம் இல்லைம்மா, காதில் கூட கேட்க வேண்டாம், எனக்கு நேரம் இல்லைம்மா, சாப்பாடு செய்யணும், குழந்தைங்க வந்துடுவாங்க, வீட்டு வேலை இருக்குது, இப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லி சமாளிச்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப உத்தமமான விஷயம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தைங்க கொஞ்சம் அடம் பிடிக்கலாம், குழந்தைங்க ரீதியாக ஒரு மன கஷ்டம் இருக்கலாம். எதிர் வீட்டுக்காரர்கிட்ட போயிட்டு, எதிர் வீட்டுக்கார பொம்பளை கிட்ட போயிட்டு, என் புள்ள கொஞ்சம் கூட அடங்கவே மாட்டேங்குதுமா, இன்னைக்கு இவ்வளோ சண்டை போட்டுச்சு, ஒத்த வார்த்தை சொல்ல போய் அவள் போயிட்டு ஊரெல்லாம் உங்கள் பிள்ளை அடங்குறது இல்லையா அடங்குறது இல்லையான்னு சொல்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின் போது அந்த வேலை ஒரு முறையில் நம்மளுக்கு கிளிக் ஆகாமல் ரெண்டு முறை மூணு முறை நம்ம ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம மனசுக்குள்ள ஐயோ நம்மளுக்கு அதிர்ஷ்டமே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம்லாம் தோணும். இது எதுவுமே உண்மை கிடையாது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான இல்யூஷனரி எஃபெக்ட், டெல்யூஷனரி எஃபெக்ட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஸோ பெருசாக இதை பற்றி யோசிக்காமல் குரு நல்லது தான் செய்வார் அப்படின்னு உங்கள் வேலையை பாட்டு நீங்கள் பாட்டுன்னு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கீங்க அப்படின்னா நல்லது தான் நடக்கும், கவலைப்படாதீங்க. வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன இந்த குரு வக்கர பயிற்சி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவான பலன்கள்ங்க. இப்போ இந்த சுய ஜாதகத்தில் எனக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு ரொம்ப எக்ஸாக்டாக நான் தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னாலும், நான் வந்து பாருங்க பொண்ணுக்கு இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், குழந்தை பேருக்கு ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து பாருங்க ரெண்டாவது திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறேன், டிவோர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன், இப்படி நிறைய விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா. ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உங்களோட ஹாரோஸ்கோப்பை நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.